நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, தமிழகத்தில் வந்து மின் கட்டணம் வந்து திடீர்னு வந்து உயர்ந்திருக்குதுங்க. அதாவது ஒரு யூனிட்டுக்கு 20 பைசாலேருந்து தொடங்கி 55 பைசா வரைக்குமே வந்து தற்போதைக்கு வந்து உயரப்பட்டிருக்குங்க. இந்த மின் கட்டண உயர்வுனால வந்து எந்தெந்த நிறுவனம் வந்து பாதிக்கப்படுதுன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, வீடுகளில் இருக்கிற ஏழை மக்கள் பாதிக்கப்படுறாங்களா, இல்லைன்னா கல்வி நிறுவனங்கள் மற்றும் மருத்துவமனைகள் வந்து கட்டி கொண்டிருக்கிற அதில் வந்து ஏற்படுற கரண்ட் செலவில் இருக்கிறவங்க பாதிக்கப்படுறாங்களா, இல்லைன்னா கட்டுமான பணிகளுக்கான வேளாண் மற்றும் அரசு விதை பண்ணையாளர்கள், தொழில் ஐடி நிறுவனங்கள், விசைத்தறியாளர்கள், இந்த மாதிரிப்பட்ட பிஸ்னஸ் ரீதியில் பண்ணுறவங்க வந்து பாதிக்கப்படுறாங்களா, இல்லைன்னா ஆங்காங்கே சிட்டி ஏரியா, கிராமப்புற ஏரியாவில் வச்சுருக்கிற கடைகளுக்கு ஏற்ற மாதிரிப்பட்ட கடை கரண்ட், இந்த மாதிரிப்பட்ட இதில் கடைகள் மூலம் வந்து ஏற்படுற டபுள் கரண்ட் இருக்கிற அவங்க பாதிக்கப்படுறாங்களா, யார் தாங்க பாதிக்கப்படுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் ஏற்பட்ட மின் கட்டண திடீர் உயர்வு வந்து அனைவருக்குமே பாதிப்பு தாங்க. அது யாராக இருந்தாலும் சரிதாங்க, ஏழை மக்களாக இருந்தாலும் சரிதாங்க, பணக்காரராக இருந்து IT company நிறுவனம் வச்சுருக்காங்க சரிதாங்க, யாராக இருந்தாலும் எல்லாருக்குமே வந்து பாதிப்புகள் அதிகம் தாங்க. தற்போதைக்கு வந்து ஒரு யூனிட்டுக்கு வந்து முன்னதாக வந்து எவ்வளோ கட்டணம் இருந்து புதிய கட்டணம் வந்து எவ்வளோ இருக்குது, எவ்வளோ உயர்ந்திருக்குது அப்படின்னு சொல்ல டீட்டெயில் வந்து கிளியராக பார்க்கலாங்க. ஒரு யூனிட், அதாவது குறைஞ்சபட்சம் நீங்கள் பார்த்தீங்கன்னா 0லேருந்து 400 யூனிட் வரைக்கும் இருந்துன்னா 2 மாதங்களுக்கு உங்களுக்கு கட்டணம் பார்த்தீங்கன்னா 4.60 பைசா, 4.60 ருபீஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து பழைய கட்டணம். புதிய கட்டணம் பார்த்தீங்கன்னா 4.80 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது 4.80 ரூபாய் வந்து கட்டணம் வருது. அதாவது 0லேருந்து 400 யூனிட் வரைக்கும் யூஸ் பண்ணால் 20 பைசா வரைக்கும் உங்களுக்கு வந்து ஒரு யூனிட்டுக்கு அதிகரிச்சிருக்குங்க. அதே இது 401லேருந்து தொடங்கி 500 வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணீங்க, அதாவது 401 யூனிட்லேருந்து 500 உள்ள வந்து யூனிட் யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு பழைய கட்டணம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த 401லேருந்து 500 வரைக்கும் தான் கால்குலேஷன் பண்ணுவாங்க. அந்த 100க்கான கட்டணம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு யூனிட்டுக்கு வந்து 6.15 ருபீஸ் கொடுத்துருக்காங்க. புதிய கட்டணம் பார்த்தீங்கன்னா 6.45 ருபீஸ் கொடுத்துருக்காங்க. அதாவது 30 பைசா வந்து ஒரு யூனிட்டுக்கு வந்து உயர்ந்திருக்குதுங்க. அதே இது 501லேருந்து தொடங்கி 600 யூனிட் வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு யூனிட்டுக்கு வந்து பழைய கட்டணம் நீங்கள் பார்த்தீங்கன்னா 8.15 ருபீஸ் கொடுத்துருக்காங்க. தற்போதைக்கான பாயிண்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா ருபீஸ் புதிய கட்டணம் வந்து 8.55 கொடுத்துருக்காங்க. ஒரு யூனிட்டுக்கு வந்து 40 பைசா வந்து அதிகரிச்சிருக்குங்க. 601லேருந்து தொடங்கி 800 யூனிட் வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா அதுக்கு வந்து பழைய கட்டணம் வந்து உங்களுக்கு 9.20 ருபீஸ் வந்து கொடுத்துருக்காங்க. முன்னதான கட்டணம் வந்து ஒரு யூனிட்டுக்கு வந்து. தற்போதைக்கான புதிய கட்டணம் பார்த்தீங்கன்னா ஒரு யூனிட்டுக்கு வந்து 9.65 ருபீஸ் வரைக்கும் கட்டணம் வந்து உயர்ந்திருக்குங்க. அதாவது 9.65 வரைக்கும் உயர்ந்திருக்குதுங்க. இதன் மூலம் வந்து 45 பைசா வந்து 601லேருந்து தொடங்கி 800 யூனிட் வரைக்கும் யூஸ் பண்ணியிருக்கவங்களுக்கு வந்து அதிகரிச்சிருக்குதுங்க 45 பைசா. அதே போல் 801லேருந்து தொடங்கி 1000 யூனிட் வரைக்கும் யூஸ் பண்ணுறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பழைய கட்டணம் நீங்கள் பார்த்தீங்கன்னா 10.20, 10.20 ருபீஸ் வந்து கொடுத்துருந்தாங்க முன்னதாக வந்து. புதிய கட்டணம் பார்த்தீங்கன்னா 10.70 ருபீஸ் கொடுத்துருக்காங்க. அதாவது 10.70 ருபீஸ் வந்து உயர்த்தப்பட்டிருக்கு புதிய கட்டணம் வந்து. இதன் மூலம் வந்து 50 பைசா வந்து உயரப்பட்டிருக்குதுங்க, 801லேருந்து தொடங்கி 1000 வரைக்கும் யூஸ் பண்ணுறவங்களுக்கு வந்து. அதே இது 1000த்துக்கு மேலே வந்து நீங்கள் யூனிட் வந்து யூஸ் பண்ணிங்கன்னா, ஒரு யூனிட்டுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா பழைய கட்டணம் வந்து 11.25, அதாவது 11.25 ருபீஸ் வந்து பழைய கட்டணம் வந்து உயர்த்தப்பட்டிருக்காங்க. புதிய கட்டணம் பார்த்தீங்கன்னா 1000த்துக்கு மேலே யூனிட் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா 11.80, 11.80 வரைக்கும் ருபீஸ் வந்து உயரப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு யூனிட்டுக்கு வந்து பழையதை விடையும் 55 பைசா வந்து ஒரு யூனிட்டுக்கு வந்து உயர்த்தப்பட்டிருக்கதாக சொல்லியிருக்காங்க. தற்போதைக்கு நம்ம பார்த்ததாங்க யூனிட் வைஸாக வந்து பழைய கட்டணம் புதிய கட்டணம் எவ்வளோ வந்து உயர்ந்திருக்கு அப்படின்னு சொல்லி டீட்டெயில் வந்து நம்ம பார்த்துருக்குறோம். இதனால் வந்து ஏழை மக்கள்ல இருந்து தொடங்கி எல்லா மக்களுமே, தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா மக்களுமே வந்து பாதிக்கப்பட்டு தாங்க ஆகணும். மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் அறிவிப்பின்படி ஜூலை 1லேருந்து தொடங்கி உங்களுக்கு ஜூலை, ஆகஸ்ட் அந்த 2 மாத கால்குலேஷனில் வந்து இந்த மாதிரிப்பட்ட புதிய கட்டணம் வந்து அமல்படுத்தப்பட்டிருக்குன்னு வந்து முன்னதாக வந்து தற்போதைக்கு வந்து தமிழக அரசின் மூலம் வந்து அறிவிப்புகள் வந்து வெளியாக இருக்குதுங்க. இதன் மூலம் வந்து நீங்கள் என்ன தெரிவிக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்டில் வந்து தெரிவிச்சுக்கோங்க.